வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மேக்ஸுக்குன்னு எந்த ஒரு புக்கும் வாங்க வேண்டாம், எந்தவித கோச்சிங் சென்டரும் போக வேண்டாம். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்குவது உறுதி. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, சராசரியில இருபத்தெட்டு கேள்விகள், அதே மாதிரி லாப நட்டத்துல இருபத்தஞ்சு கேள்விகள், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல நாற்பத்தி ஏழு கேள்விகள், பகடியில நாற்பத்தி ஒரு கேள்விகள், விகிதத்துல நாற்பத்தி ஏழு கேள்விகள், விகிதாச்சாரத்துல இருபது கேள்விகள், தனி வட்டியும் சதவீதத்தையும் ஒரே ஃபார்மேட்ல நடத்திருக்கும் நூத்தி நாற்பத்தி ஆறு கேள்விகள், சதுரத்துல நாற்பத்தி ஆறு கேள்விகள், நேர் மற்றும் எதிர் விகிதத்துல ஐம்பத்தி ஆறு கேள்விகள், அதே மாதிரி டைம் அண்ட் ஒர்க்ல ஐம்பத்தி ஒரு கேள்விகள், கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்லயே நடத்தி முடிச்சிருக்கோம். இதோட ஸ்பெஷல் என்னன்னா, இப்ப தனி வட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க, இல்ல டைம் அண்ட் ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்குள்ள ஒரு மாடல் இருக்கு. அந்த மாடலுக்கு ரிலேட்டடா old question paper, old book, புது புக்கில் கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் உங்களுக்கு வந்து ஷார்ட்கட்லயே சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி பாருங்க, டாபிக் வைஸா உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்து வச்சிருக்கேன். இந்த கிளாஸஸ்லாம் எப்படி நீங்க பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, ஏன் புத்தகம் வாங்க வேண்டாம் மேக்ஸுக்கு அப்படின்ற ரீசன் தெரிஞ்சுக்கணுமா, ஏன் கோச்சிங் சென்டர் போக வேண்டாம் அப்படின்ற ரீசன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு, அதே மாதிரி இந்த ஷார்ட்கட் வீடியோலாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இப்போ Telegram குரூப்லாம் பார்த்தீங்க இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா குரூப் ஃபோர் கணிதம், குரூப் ஃபோர் கணிதம்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ இந்த உங்க டிஸ்பிளேல தெரியிற பேஜுக்கு வந்துருவீங்க. இங்க வந்துட்டீங்கன்னா முதல்லயே வந்து பாத்தீங்கன்னா T N P S C group four syllabus அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இதுல கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய குரூப் ஃபோர் சிலபஸ் இதுல இருக்குங்க. சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல சுருக்குதல், விழுக்காடு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ரோமன் லெட்டர் வந்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் கொடுத்துருக்காங்க. மூணாவது ரோமன் லெட்டர் வந்தீங்கன்னா தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ரோமன் லெட்டருமே முழுக்க முழுக்க நம்ம ஸ்கூல் புக்லயே கவர் ஆயிடுதுங்க. அடுத்ததா ரோமன் லெட்டர் நாலு வந்தீங்கன்னா இதுல அவ்வளவா புக்ல கவர் ஆகல, ஏன்னா இது ரீசனிங் டாபிக். இதுல தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? வேணுன்றவங்க சிலபஸ் பார்த்துங்க. அதுக்கு கீழவே வந்துட்டீங்கன்னா நம்மளுடைய கிளாஸஸை நான் லிஸ்ட் அவுட்டே பண்ணி கொடுத்துருக்கேங்க. இதுல ஸ்பெஷல் என்னன்னா, நீங்க குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருந்தாலும் குரூப் டூ படிக்கிறவங்களா இருந்தாலும் இந்த கிளாஸ் நூறு சதவீதம் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் சராசரி எடுத்திருக்கேன். சார் சராசரி எங்க சார் சிலபஸ்லயே காணுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தர்க்க காரணவியலுக்குள்ள இருக்குதுங்க. சரிங்களா? சராசரி, இடைநிலை, முகடு, வீச்சு, திட்ட விளக்கம் இதெல்லாம் வந்து இதுக்குள்ளதான் வந்துடும். சரிங்களா? ரைட். இப்போ சராசரின்றது மிக முக்கியமான தலைப்பு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்களேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிட்டு இப்போ வரைக்கும், சரிங்களா, இதை டெய்லியுமே அப்டேட் பண்ணுவேன். இப்போ வரைக்கும் சராசரியில மூணு பகுதிகள் நடத்திருக்கோம். மொதல் பகுதி வந்தீங்கன்னா ஒரு பத்து கேள்வி நடத்தியிருக்கேன். ரெண்டாவது பகுதியில் ஒன்பது கேள்வி, மூணாவது பகுதியில் ஒன்பது கேள்வி நடத்தியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்றேன், உங்களுக்கு வந்து ப்ரூஃப் காட்டுறேன். நான் ஃபர்ஸ்ட் பகுதியை கிளிக் பண்றேன். இதை கிளிக் பண்ணிட்டோம்னே இப்போ என்ன பண்ணோம், நம்மளுடைய கொஷின் பேஜுக்கு போகும். நல்லா கேர்ஃபுல்லாக கவனிங்க. இந்த கொஷின் பேஜுக்கு வந்துட்டோம்னே இப்போ பாருங்களேன், கொஞ்சம் அப்படியே வாட்ச் பண்ணுங்களேன். இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க. எதுக்கு இதை சொல்றேன், ஒரு ஒரு விஷயத்துல உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். அடுத்த கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்கேன், அந்த மாடல் நடத்தியிருக்கேன். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்கான். கூடவே இது ஒன்பதாம் வகுப்பு புதிய புக்கில் இருக்கு இதே மாடல். சரிங்களா? இது ஒரு மாடல் டைப் தான் நான் பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இந்த கேள்வி வந்தா ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூலையும் நைன்த் ஓல்டு புக்லையும் இருக்குங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இது நைன்த் ஓல்டு புக்ல இன்னொரு சம் இருக்கு, அதையும் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல கேட்டிருக்கான். அவ்வளோதாங்க. இல்லை இன்னும் ஒரு கேள்வி இருக்கா? ரைட், இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கேட்டிருக்கான். சரிங்களா? இப்போ பாருங்க, நான் ஒரே ஒரு டைப்பு, இந்த டைப்பு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்லையும் கேட்டிருக்கான், குரூப் டூல மூணு எக்ஸாம்ல கேட்டிருக்கான், குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான், நைன்த் ஓல்டு புக்கில் இருக்குது, நியூ புக்கில் இருக்குது. ஒரே மாடலுக்கு பாருங்க எவ்வளோ கொஷின்ஸ் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மொத்தம் பத்து கேள்வி இருக்கு. இதை நீங்க பார்த்தாவே போதும், இந்த மாடலை எப்படி கேட்டாலும் அடுத்த செகண்ட் ஆன்சர் போட்டுடலாம். சரி, இதுல எப்படி சார் ஆன்சர் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே எல்லாத்துக்குமே இதே காமன் தான், மற்ற டைப்லாம் கூட. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வருங்களேன், ஏதாவது ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஏழாவது கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இந்த கொஸ்டின் படிச்சு முடிச்சிடுறேன். படிச்சுட்டு முடிச்சுட்டு எனக்கு வந்து இதுல ஆப்ஷன் ஏ இருபத்தொம்போதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா இருபத்தொம்போது கை வைங்க. கரெக்டாக இருந்தால் க்ரீனில் டிக் வரும். இந்த பாருங்க, இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன். இது வந்து தவறுன்றதுக்காக இன்ட்டு மார்க் போட்டு ரெட்டில் வந்துருச்சு. அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் பாருங்க டிக் மார்க் போட்டு இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பட் நீங்கள் ஆப்ஷன் ஏ கிளிக் பண்ணீங்க, அது தப்பு அப்படின்னு சொல்லுது. புரியுதுங்களா? இப்போ நான் அடுத்த கேள்வி வாரேன். அடுத்த கேள்வி நான் ஏதோ ஒன்று ஆப்ஷன் சி கை வைக்கிறேன் பாருங்க, இதுவும் தப்பு. அடுத்த கேள்வி வாரேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன், இதுவும் தப்பு. இப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கோர் போர்டு ஒன்று வச்சுருப்போம். சரிங்களா? இப்போதைக்கு நான் வந்து மூணு கேள்வி அட்டன் பண்ணேன் இதில். சரிங்களா? இந்த மூணு கேள்வியில் ஒரு கேள்வி கூட கரெக்ட் கிடையாது, மூணுமே தவறு. ஸோ எத்தனை கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணீங்க? மொத்தம் பத்து இருக்கு, அதில் மூணு அட்டன் பண்ணியிருக்கீங்க. அதில் எத்தனை கரெக்டு எத்தனை தப்புன்றத ஸ்கோர் போர்டு உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். சரிங்களா? ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பண்ணி முடிச்சுட்டு அப்படியே இந்த பேஜ் கீழே வந்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இங்கேயே வீடியோ இருக்கும். ஒவ்வொரு பார்ட்லேயும் எண்டில் வந்து அதற்கான ஷார்ட்கட் வீடியோவை கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் நீங்கள் இந்த ப்ளே பட்டன் வச்சாவே போதும், ப்ளே ஆகிடும். நீங்கள் எங் அப்படியே பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே நான் ப்ளே பண்ணனா என்னால் வாய்ஸ் பேச முடியாது, ஒழுங்காக ப்ளே ஆகாது, ஏன்னா இது ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். புரியுதுங்களா? Super method. So அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டைப் மட்டும் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் பத்து கொஷின் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஒரு பத்து கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கு வீடியோ சொல்லியிருப்பேன், நீங்கள் தனியாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு முடிச்சலாம். சரிங்களா? தொடர்ந்துலாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்பப்போ ஒரு ஒரு டைப் நீங்கள் பார்த்துக்க முடியும். சூப்பர் இல்லையா? ஸோ இதில் வந்து பாருங்களேன், அடுத்த ஒரு டைப் காமிக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சராசரியிலே இதே மாதிரி ரெண்டாவது பார்ட் மூணாவது பார்ட்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு பார்ட்லையும் புது புக்கு பழைய book group four group two old question paper எல்லாத்தையும் கலந்து தான் கொடுக்குறேன். அதனால் நம்மளை தாண்டி கொஷின் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது இதில் வந்து இதோடு முடியல, மறுபடியும் சொல்லிடுறேன், ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ சராசரியில் இருபத்தெட்டு கொஷின் நடத்திருக்குன்னா முடியல, அடுத்து ஒரு பார்ட் நடத்தினா இதில் அப்டேட் ஆகிடும். சரிங்களா? இப்போ கரண்ட்ல இருக்கிறத மட்டும்தான் தெளிவாக சொல்கிறேன். கரண்ட்லேயே ஐநூறு கேள்விகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் நடத்தி வச்சிருக்கேன். சரிங்களா? நீங்கள் எந்த டாபிக் வேணாலும் எடுங்க, ஆனால் நான் என்ன ஒப்பீனியன் சொல்கிறேன்னா ஒரு ஆர்டராக வாங்க. இப்போது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் நான் எடுக்கிறேன், நான் படிக்க போகிறேன் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்து தான் ரெண்டாவது பார்ட் வரணும், ரெண்டாவது பார்ட் பார்த்து தான் மூணாவது பார்ட் வரணும். நடுவில் நீங்கள் நோண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. சரிங்களா? நான் ஒரு அப்படியே சீக்வன்ஸாக சொல்லிட்டு வருவேன். எப்படி ஒன் டூ த்ரீ ஃபோர் எழுதுகிற மாதிரி உங்களுக்கு வந்து ஆர்டராக நான் கொடுக்குற ஆர்டரில் பா பார்த்தீங்கன்னா நூறு சதவிகிதம் எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் ஷார்ட்கட்டில் போட முடியும். சரிங்களா? முக்கியமாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகடையாக இருக்கட்டும், விகிதமாக இருக்கட்டும், ஸோ இந்த இங்கே இந்த கணக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு கேள்விகள் தனி வட்டிலையும் கூட்டு வட்டிலையும் சேர்த்து எடுத்திருப்பேன். ஆனால் அந்த நூற்றி நாற்பத்தி ஆறு கேள்வியும் ஒரே ஃபார்முலா.
ஒரே ஃபார்மேட். சரிங்களா? நம்பலனா நீங்க பாருங்க, நான் தான் ப்ரூஃபே கொடுத்துட்டேன். ஒன்னாவதுல இருந்து அப்படியே இப்போ தனி வெட்டி மடங்கு எடுத்துட்டீங்களா ஒரு பாயிண்ட் இருக்கும். தனி வெட்டியில் அசல் இருக்கா? இதுல பாருங்க, தனி வெட்டினா அதுல அசலை பேஸ் பண்ணி கேட்டால் ஒன்பது கணக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி வட்டி விகிதம், அந்த கொஸ்டின்ல வட்டி விகிதமா கேட்பான், அதுல ஒரு ஒன்பது கொஸ்டின். அப்படியே இதுக்கு இதே ரிலேட்டடா சதவீதத்தில் இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ஒரே ஃபார்மேட் தான் இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு கேள்வியும். நீங்கள் முதல் படிக்கிறீங்கன்னா இதை எடுத்து படிச்சிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மேக்ஸே ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அளவில்லை சதுரத்தை மட்டும் எடுத்துக்கோம். சதுரத்தை மட்டுமே நாற்பத்தி ஆறு கேள்விகள் எடுத்திருக்கோம். முழுக்க முழுக்க புது book, old question paper, old book. சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக வந்து இந்த நேர் விகிதம், எதிர் விகிதம், காலம் மற்றும் வேலை ரெண்டு கொஸ்டின் சாலிடா குரூப் ஃபோர்லையும் குரூப் டூலையும் கேட்குறான். இதுக்கு இந்த வீடியோ, அதாவது நேர்மற்ற எதிர் விகிதத்தில் ஒரு ஐம்பத்தி ஆறு கேள்வி, காலம் மற்றும் வேலையில் ஒரு ஐம்பத்தி ஒரு கேள்விகள் பார்த்தாவே எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். என்ன இதில் நம்ம இந்த லெஃப்ட் ஆர் வெளியேற கணக்கு மட்டும்தான் போடல, அதுவும் நம்ம அப்டேட் பண்ணிட்டா நூறு சதவீதம் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்ல முடியும். புரியுதுங்களா? சொன்னது தெளிவாக புரியுதுங்களா? சரி சார், இப்போ ஏன் நான் புக்கு வாங்க வேண்டாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ டைம் அண்ட் ஒர்க்குன்னு எடுத்துப்போம். இதில் வந்து நான் வந்து ஐம்பத்தி ஒரு கேள்விகள் நடத்தியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு எடிஷன் புக்கு போடுவாங்க மேக்ஸுக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு புக்கு போடுறாங்கன்னு வச்சுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜனவரியில் ஒரு புக்கு போட்டாங்க. அந்த புக்கு நீங்கள் இப்போ வாங்குறீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு எக்ஸாம் மேலே தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்லி இருபத்தஞ்சு எக்ஸாம் நடந்திருக்கு. புரியுதுங்களா? ஸோ இருபத்தி அஞ்சு எக்ஸாம்னா ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கேள்வி. அப்போ எவ்வளோ கேள்விகள் நடத்தியிருப்பாங்க, அது எல்லாமே அந்த புக்கில் இருக்குமா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இல்லை இன்னும் நீங்கள் பழைய புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு புக்கு போட்டிருப்பான், அதை நீங்கள் வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கப்புறமே ஐம்பது எக்ஸாம் நடந்துருச்சு. ஐம்பது எக்ஸாம்லையும் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மேக்ஸ் கேட்குறான். அப்போ இந்த கேள்வியில் எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக என்னென்ன மாதிரி கொஷின் கேட்குறாங்க அப்படின்றதெல்லாம் அப்டேட்டட் இருக்காது புக்கில். ஓகேவா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே புக்கு வந்து ஃபாலோ பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்றா எடுத்துக்கலாம். ஆனால் கரண்ட்ல இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கணுன்னா அதுக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் டெ டெய்லி அப்டேட் பண்ணுறதை தான் ஃபாலோ பண்ணணும். சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? அதனால் வந்து புக்கை தவிர்த்துட்டு இதை பாருங்க. புக்கு ஒன்றா ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுங்க. இப்போ நான் ஐம்பத்தி ஒரு கேள்வி நடத்திட்டேன்னா இதில் இல்லாத கேள்வி புக்கில் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கு நம்ம ஸ்கூல் புக்கே ஃபஸ்ட்டு போயிடலாமே. ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இன்னும் இருக்கிறதுலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? குழப்பமே வேண்டாம். சரி, ஏன் சார் கோச்சிங் சென்டர் போக வேணாம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ நான் வந்து ஐநூறு கொஷின் ஐநூறுமே நான் ஷார்ட்கட்டில் நடத்திட்டேன். நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன்னா வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷினுமே நான் ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு மேலே எங்கே இருக்க போகுது? அதை நீங்கள் பார்த்தாவே போதுமே, ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்கிடலாமே. எதுக்கு நீங்கள் கோச்சிங் சென்டர் போய் கஷ்டப்பட்டு காசுலாம் கொடுத்து டைம் இல்லாமல் படிக்கணும்? புரியுதுங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்குவது எளிது அப்படின்றதுக்கு இதுவே ப்ரூஃப்ங்க. டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். இன்னைக்கு வந்து பார்த்தா இந்த வீடியோ போட்டோன்னா இன்னும் ஒரு பத்து நாள் பொறுத்து வந்து பாருங்க, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த பேஜுக்கு நீங்கள் போகணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் ஃபோர் கணிதம் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பேன். இல்லைன்னா நீங்கள் கூகுளில் வந்து Minnal Vega Kanitham டாட் காம் அப்படின்னு போடுங்க. Minnal Vega Kanitham டாட் காம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளுடைய இந்த பேஜுக்கு டைரெக்டாக கொண்டு வந்துடும். நீங்கள் அப்படியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது சார், எனக்கு இதெல்லாம் புரியல, கொஞ்சம் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தா நான் கொஞ்சம் டவுட் கேட்டுப்பேன் அப்படின்னா இதோ கொடுக்குறேன் பாருங்க. Nine double four two four three zero கீழே மடிச்சு எழுதுறேன் four five seven, nine double four two four three zero four five seven. இதுக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிடுறேன். ஸோ பயனுள்ளதான தகவல் கொடுத்துருக்கேன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இனி வரக்கூடிய காலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் எதிர்பார்க்க எதிர்பார்க்க முடியாத மேக்ஸ் எல்லாம் நம்ம பண்ண போகிறோம். Bye brother and sister.